பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட எனது ஆருயிர் தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வெள்ளாளர் பிள்ளைமார் மற்றும் கவுண்டர் இன சொந்தங்களுக்கும் வணக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன தொடர் முழக்க ஆர்ப்பாட்டமானது நிலக்கோட்டை தொகுதி நிலக்கோட்டை பகுதியில் எனது தலைமையில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. இதில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட நமது சொந்தங்கள் பெரும் திரளாக நிலக்கோட்டை பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து கலந்துக்கிட்டீங்க. பல்வேறு பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட எனது வெள்ளாளர் பிள்ளைமார் மற்றும் கவுண்டர் இன சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி நிலக்கோட்டை தொகுதியில் நான் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ அறிவித்தால் குறைந்தது ஆயிரம் நபர்களாவது கலந்து கொள்ள வேண்டும். அதே போல இதற்கு பேருதவியாக இருந்து பெரும் ஒத்துழைப்பு கொடுத்த எமது மாவட்ட செயலாளர் திரு நாகராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தர்மாபுரி பகுதியில் இருக்கக்கூடிய எனது மதிப்புமிக்க இன சொந்தங்களுக்கும் அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கும் இளைஞர் செல்வம் மற்றும் தீரன் செல்வம் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து கலந்துகிட்ட பெண்கள், குறிப்பா பெண்கள் நிறைய பேர் கலந்துகிட்டீங்க. உங்க அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் கடும் வெயில் அடிச்சிச்சு. அந்த கடும் வெயில்ல கூட பெண்கள் தங்களோட உரிமையை விட்டு கொடுக்காமல் கண்டன கோஷமிட்டு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அங்கு அந்த வெயிலையும் பொருட்பட பொருட்படுத்தாது என் சமூக சொந்தங்கள் கலந்து கொண்டது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இனி நிலக்கோட்டை தொகுதியில் நாம் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ அறிவித்தால் குறைந்தது ஆயிரம் நபர்களாவது நமது வெள்ளாளர் பிள்ளைமார் மற்றும் கவுண்டர் இன சொந்தங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். அதே போன்று எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது என்றால், நிலக்கோட்டை தொகுதியில் மாவட்ட துணை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய நபர் நம் சமூகத்தின் மீது பல்வேறு பகுதிகளில் பொய்யான பிசிஆர் வழக்கை வந்து பதிவு செய்கிறாரு. இது இதற்கு எதிராக இருக்கக்கூடிய சமூகங்களின் கட்சிகளோட அழுத்தத்தின் காரணமா பதிவு செய்கிறாரா, இல்ல இவர் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பதிவு பண்ணுவா பதிவு பண்றாரான்றது தெரியல. ஆனா தயவு செய்து அந்த பொய் வழக்குகள் பதிவு செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். காவல்துறை எங்கள் மீது தொடுக்கும் அடக்குமுறையை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று பதிவு செய்யப்பட்ட பிசிஆர் வழக்குகள் ரத்து செய்யப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசிற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு அன்பு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன். தர்மாபுரி அதே போல தும்மலப்பட்டி நிலக்கோட்டை தொகுதியில் பொய்யான பிசிஆர் வழக்கு பதிவு செய்ததற்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கோம். இது உளவுத்துறைக்கு தெரியும், உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்கு. அதனால தயவு செய்து இந்த பிசிஆர் வழக்குகள் ரத்து செய்யப்பட வேண்டும். அதே போல இந்த இரண்டு பகுதிகளிலையும் நாங்க கொடுத்த வழக்கு எண் நூத்தி பதினொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அம்மையநாயக்கனூர் காவல் நிலையம், வழக்கு எண் எண்பத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்டிவீரன்பட்டி காவல் நிலையம். இந்த இரண்டு காவல் நிலையத்தும் நாங்க கொடுத்த புகார்ல எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதுல உடனடியான நடவடிக்கை தேவை. குறைந்த காலகட்டத்துல நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் பத்தாயிரம் நபர்களை திரட்டி திண்டுக்கல்ல மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நாங்க நடத்துவோம். உடனடி தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அந்த முற்றுகை எங்க இருக்கும் அப்படின்றத விரைவில் வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.